கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்கள்லையும் கூட நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சி அடைகிறேன், விசுவாசிக்கிறேன். சரி, நம்ம இந்த நாள்லையும் கூட நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நேராக போகலாம். இன்றைக்கும் கூட வேதத்தில் நம்ம சில வசனங்களை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். வசனத்தை நான் திருப்பிக் கொள்ளும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகம், வேத புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது. மெய்யாகவே தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்திற்கு சத்தத்தை கேட்டார். இன்றைக்கு நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட ஒரு தேவன் சொல்லி பார்க்கும்போது ஜெபத்தின் சத்தத்தை கேட்கக்கூடிய ஒரு தேவன். நீ பலருடைய வாழ்க்கையில, ஐயோ என்னுடைய வாழ்க்கையில ஜெபத்துக்கு சத் பதில் கிடைக்கல, ரெட்டா வந்து பிரச்சனையா இருக்குது, ஜெபம் தடையா இருக்குது, ஜெபத்துக்கு தாமதமா இருக்குன்னு சொல்லி பல சூழ்நிலைகள்ல உங்க இருதயத்துல நீங்க வேதனையோட இருக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய ஜெபத்தின் சத்தத்திற்கு நான் உன் பதில் கொடுக்க நான் ஆயத்தமா இருக்கிறேன். உன் ஜெபத்தையும் உன் விண்ணப்பத்தையும் கேட்டு நான் பதில் கொடுக்க நான் ஆயத்தமா இருக்கிறேன். இந்த நாட்கள்லையும் கூட நம்ம ஜெபம் கேட்கப்படலையேன்னு சொல்லி நீங்க சோர்ந்து போயிருந்தாலும் கர்த்தர் உங்கள் ஜெபத்தை வந்து தள்ளாதபடி அவர் ஜெபத்தை கேட்டு அவர் மறு உத்தரவு கொடுப்பதற்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். ஆமா, வேதத்துல கூட நம்ம பார்க்கும்போது பல பரிசுத்தவான்கள் தனிப்பட்ட விதத்திலையும் சரி, கூடியிருந்து ஜெபிக்கும் பொழுதும் சரி, தேவன் ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுத்தார். அந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுதலை பண்ணினார். அதே போல இந்த நாள்லையும் ஆண்டவர் உங்க ஜெபத்திற்கு பதில் கொடுத்து அந்த பிரச்சனைகள்ல இருந்து மெய்யாகவே உங்களை விடுவித்து உங்களை பாதுகாக்க அவர் ஆயத்தமா இருக்கிறார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஆமா, அன்பிற்குரிய தேவனுடைய பிள்ளைங்களே, தேவன் நிச்சயமாகவே உங்க ஜெபத்திற்கு பதில் கொடுக்க விரும்புகிறார். ஆமா, எதனால நம்ம வாழ்க்கையில ஜெபத்துக்கு பதில் கிடைக்கல? சில நேரத்துல நம்ம வந்து ஜெபிக்கிறோம், ஆனா வாழ்க்கையில மாற்றங்களை பார்க்க முடியல. ஜெபிக்கிறோம், அற்புதத்தை பார்க்க முடியல. ஜெபிக்கிறோம், சூழ்நிலைகள் மாறல. ஜெபிக்கிறோம், ஆமா, வீட்டுக்குள்ள காணப்படுகிற மாற்றங்கள் ஒண்ணும் வெளிப்படலை. நம்ம ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிற காரியங்கள் வந்து நடைபெறாம இருக்குது. இதனால நம்ம பார்க்கும்போது வேதத்தை நம்ம திருப்பிக் கொள்ளும் போது ஒரு வசனம் அப்படியாக சொல்லப்படுகிறது. அதே சங்கீதத்தின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாவது சங்கீதம் பதினெட்டாவது வசனம் சொல்லப்படுகிறது. என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன் ஆனால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார். பாருங்க, தாவீது என்கிற பக்தன் மூலமாக ஆண்டவர் பேசக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, இருதயத்துல அக்கிரமமான சிந்தைகள் நம்ம கொண்டிருந்தோமானால் இயேசு கிறிஸ்து என்ன செய்ய மாட்டாரா? ஜெபத்திற்கு பதில் கொடுக்க மாட்டார். நீ தேவையில்லாத சிந்தனைகளை நம்ம இருதயத்துல வைத்து கொண்டிருந்தா நிச்சயமா நம்ம ஆலயத்துக்கு போய் ஜெபித்தாலும், வீட்டுல உட்கார்ந்து ஜெபித்தாலும், விசேஷத்த ஊழியக்காரங்களை அழைத்து நம்ம ஜெபித்தாலும், விசேஷத்த ஊழியருடைய கூடுகைகள்ல போய் நம்ம ஜெபித்தாலும் தேவன் என்ன செய்ய முடியாதுன்னா நம்ம ஜெபத்திற்கு பதில் கொடுக்க முடியாது. நம்ம எங்க வேணாலும் உபவாசம் பண்ணி எவ்வளவு நாள் வேணாலும் ஜெபம் பண்ணினாலும் தேவன் நம்மளுக்கு என்ன செய்ய முடியாதுன்னா ஜெபத்திற்கு பதில் கொடுக்க முடியாது. இதனாலதான் நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள் காணப்படுகிறது. பாருங்க, நம்ம வாழ்க்கையிலேயே நம்ம ஒரு தனிப்பட்ட ஒரு காரியத்துக்கு நம்ம ஜெபித்து ஜெயம் எடுக்க முடியலைன்னா, ஒரு ஜெப குறிப்புக்காக ஜெபித்து ஒரு ஜெயம் எடுக்க முடியலைன்னா, எப்படி நம்ம தேசத்துக்காக ஜெபித்து நம்ம தேசத்துடைய காரியங்களை மாற்ற முடியும்? நம்ம தேசத்துல ஒரு எழுப்புதலை கொண்டு வர முடியும், ஒரு தேசத்துல ஒரு அசைவை ஏற்படுத்த முடியும். அதனாலதான் ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய அக்கிரம சிந்தை இருதயத்துல இருக்கிறபடியினால உன் தனிப்பட்ட வாழ்க்கையில நீ பண்ணக்கூடிய ஜெபத்திற்கும் பதில் கிடைக்கல. உன் தேசம் ஆமா அசைக்கப்படணும்னு நீங்க நினைக்கிறீங்க, ஆனா தேசம் அசைக்கப்படுவதற்கு தேவன் என்ன செய்ய முடியலைன்னா மாற்றத்தை கொடுக்க முடியல, தேவன் மாற்றத்தை செய்ய முடியல. அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஏன் இன்னைக்கு தேவன் நாம நம்ம வாழ்க்கையில நம்ம கண்கள் மூலமா நம்ம பட்டணங்கள்ல நம்ம மாவட்டங்கள்ல நம்ம இருக்கிற இடங்கள்ல அற்புதங்களை செய்யலைன்னா நம்ம பண்ணுகிற ஜெபம் தேவனுக்கு பிரியமா இல்லை. ஒரு ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க, நம்ம வந்து ஆமா போதை வஸ்துகள் முற்றிலுமாய் மாறணும், அது ஒளிந்து போகணும், மதுமாத கடைகள் அடைக்கப்படணும் நம்ம ஜெபிக்கிறோம். ஆனா நாள்தோறும் இதை ஜெபிக்கிறோம், பதிவாக நம்ம ஜெப குறிப்பில் வைத்து நம்ம ஜெபிக்கிறோம். ஆனா ஏன் இது வரைக்கும் ஒரு மாற்றம் இல்லைன்னா, நம்ம இருதயத்துல அக்கிரம சிந்தையோட நம்ம வாழ்ந்து கொண்டு ஜெபிக்கும் போது அவன் உலக கவலை, வீணான சிந்தைகள், தேவையில்லாத யோசனைகள், மனிதர்களை பார்க்கும்போது ஒரு யோசனை, நம்ம தனிமையில இருக்கும் பொழுது ஒரு யோசனை, படுக்கும்போது ஒரு யோசனை, இப்படி தேவையில்லாத யோசனைகளை நம்ம இருதயத்துல வைத்து, அக்கிரமமான நினைவுகளை நம்ம இருதயத்துல வைத்து நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அதையே நம்ம சிந்தித்து அப்படிதான் சொல்லிட்டு நம்ம ஒரு திட்டத்துக்குள்ளே நம்ம சிந்தனைக்குள்ளே நம்ம வாழ்ந்து நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது தேவன் என்ன செய்ய மாட்டார்னா நம்ம ஜெபத்திற்கு பதில் கொடுக்க மாட்டார். நம்ம எல்லாரிடத்துலயும் சந்தோஷமா பேசுவோம், சந்தோஷமா பழகுவோம். நம்ம ஆனா தனிப்பட்ட வாழ்க்கை நம்ம பார்க்கும்போது சில காரியங்களை நம்ம யோசித்து அதை இருதயத்துல வைத்து அதை குறித்து நினைத்து அதுவே பற்றி நம்ம பேசி அதை வந்து வெறுப்படைந்து அதை நம்ம வந்து புறக்கணித்து முறுமுறுத்து சண்டை போட்டு அவன் அது நிமித்தமா எரிச்சல் பட்டு, ஆனா இன்னொரு பக்கத்துல நம்ம ஒரு விசுவாசியாகவும் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போகிறவங்களாகவும் இன்னொரு பக்கத்துல நம்ம ஜெபிக்கிறவங்களா இருந்தால் தேவன் என்ன செய்ய முடியாதுன்னா நம்ம ஜெபத்திற்கு பதில் கொடுக்க முடியாது. அதனாலதான் ஆண்டவர் சொல்கிறார், இந்த அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் நம்முடைய ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுக்க முடியாது. வேதத்துல கூட ஒரு மனுஷனை நம்ம நோக்கி பார்க்க முடியும் பாருங்க. ஆமா, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் சொல்கிறார், காட்டு புஷ்பங்களை குறித்து கவனித்து பாருங்கள், அவர்கள் நூற்பதும் இல்லை விதைப்பதும் இல்லை என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆமா, அது பாட்டுக்கு வளரும், அது பாட்டுக்கு சந்தோஷமா இருக்கும், அது பாட்டுக்கு வந்து ஆமா வாழ்ந்து மடிந்து போகும். ஆனா மனுஷங்களை பாருங்க, தேவையில்லாத யோசனை, தேவையில்லாத சிந்தனை, நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதீர்கள்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றார். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? நாளை தினத்தை குறித்து யோசிக்கிறோம், அதை குறித்து வேதனைப்படுறோம், அதை குறித்து நம்ம வந்து கவலைப்படுறோம். அது நிமித்தமாதான் தேவன் நம்மளுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்காதபடி அவர் என்ன செய்யறாருன்னா ஜெபத்தை புறக்கணிக்கிறார், ஜெபத்தை அங்கீகரிக்கவில்லை, ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுக்க விடாமவில்லை. அதனால ஆண்டவர் சொல்றார், முதல்ல அவன் சிந்தனையில எந்த காரியமா இருந்தாலும் அதை யோசிக்கிறத நிறுத்தி மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டணும். உயர்த்துகிற மற்றவங்களை குறித்து நீ நினைக்கிறதுக்கு பதிலா ஏசப்பா எனக்காக ரத்தம் சிந்தினா, எனக்காக ஜீவனை கொடுத்தா, எனக்காக மீண்டும் வரப்போகிறா, அந்த சிந்தனையில நீங்க வாழ்ந்து பாருங்க, நிச்சயமா உங்க ஜெபத்துக்கு பதில் உண்டு. வேதத்துல ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஆமா தேவன் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறார் பாருங்க. இயற்கையை கூட ஒரு ஜெபத்தினால என்ன செய்ய முடியும்னா கட்டுப்படுத்த முடியும். அப்படிப்பட்ட ஒரு தேவன் சகல அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். ஆனா இன்னைக்கு ஏன் நம்ம தேசத்துல நம்ம சின்ன சின்ன காரியங்களை மாற்ற முடியாதபடி நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? நம்ம ஜெபிக்கிறோம்னு சொல்லி ஜெபிக்க முடியாம சோர்ந்து போய் ஒரு பக்கத்துல இருக்கிறோம், இன்னொரு பக்கத்துல ஜெபிக்கிறோம், ஆனா அற்புதங்களை பார்க்க முடியாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பாருங்க, வேதத்துல ஒரு மனுஷனை நம்ம பார்க்கும் பொழுது, எலியா என்கிற ஒரு மனுஷன், வேதத்தை நம்ம திருப்பி பார்க்கும் பொழுது வானத்துல மழை பெய்யக்கூடாது என்று சொன்ன உடனே அந்த வார்த்தைக்கு உடனடியாய் தேவன் பதில் கொடுக்கிறார். இயற்கையை வந்து ஆமா கட்டளையிட்டு அதட்டுகிற ஒரு மனிதனாய், ஒரு தேவ மனுஷனாய் காணப்படுகிறார். அவருடைய இருதயத்துல அக்கிரமமான சிந்தனை இல்லை, அக்கிரமமான எண்ணம் இல்லை. வேதத்தின்படி அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்து பார்க்கும் பொழுது இந்த வசனம் எப்படியாக சொல்லப்படுகிறது பார்க்கலாமா? ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் எப்படியாக சொல்லப்படுகிறது? ஆமா, கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியன் ஆகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படி அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். அப்ப இங்க எலியா என்ன செய்யறான் பாருங்க. அவருடைய சிந்தனையில என்ன இருக்குதுன்னா, கிறிஸ்து இயேசு அவருக்கு முன்பாக நான் நிற்கிறேன், அந்த எண்ணத்தை மட்டும் தான் வைத்திருக்கிறார். ஆமா, அவருடைய இருதயத்துல நான் கர்த்தருக்கு முன்னால நிற்கிறேன், நான் கர்த்தருக்கு முன்னால நிற்கிறேன். ஏன்னா வேதம் தெளிவாக சொல்லப்படுகிறது, இருதயத்தின் நிறைவு தான் என்ன செய்யும், வாய் பேசும். நம்ம இருதயத்துல அவன் என்ன வைத்திருக்கிறார்னா, உலகத்துடைய காரியங்களை மனதுல வைத்து கொள்ளாம நான் கர்த்தருக்கு முன்னால நான் நிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இருதயத்தோட அந்த எலியா வாழ ஆரம்பிக்கிறார். நீ நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கும் போது உலகத்தை பார்த்து, உலக மனுஷர்கள் நடக்கிற காரியங்களை பார்த்து, செல்போன்ல காரியங்கள் நடக்கிறத பார்த்து, அல்லட்ட மற்றவங்க பேசுகிற காரியங்களை பார்த்து அதை நம்ம மனதுல வைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா இந்த எலியா என்கிற ஒரு மனுஷன் அப்படி கிடையாது. நான் கர்த்தருக்கு முன்னால நான் நிக்கிறேன், கர்த்தருடைய வார்த்தையை நான் இருதயத்துல வைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக அவர் வாழ ஆரம்பிக்கிறார். அப்படிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையில பண்ணக்கூடிய ஜெபம்தான் தேவன் பதில் கொடுக்க முடியும். பாருங்க, அவர் சொல்லக்கூடிய ஒரு காரியம், ஆமா, இந்த வருஷத்திலே வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக ஆமா நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். பாருங்க, இன்னைக்கு நம்ம இது நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு அவிசுவாசிக்கிறோம், விசுவாசம் குறைவா இருக்குது. ஆனா அவர் உறுதியா சொல்றார், நான் இருதயத்துல ஆண்டவரை மட்டும்தான் நான் வச்சிருக்கிறேன், வேற சிந்தனையே எனக்கு இல்லை, உலக காரியங்களுடைய சிந்தனை எனக்குள்ள இல்லை, ஆமா சூழ்நிலைகளை குறித்துள்ள சிந்தனை எனக்குள்ள இல்லை, நான் கர்த்தரை மட்டும்தான் முன்னால வைத்திருக்கிறேன்னு சொல்லி அவருடைய இருதயத்துல ஒரு தீர்மானம் பண்ணி கொண்டிருக்கிறார். அது நிமித்தமாக அந்த தேசத்துல ஆறுகள் வற்றி போயின, புல்கள் இல்லாதபடி அந்த தேசத்துல பஞ்ச நிலைமைகள் காணப்படுகிறது. ஜனங்கள் பஞ்சத்தினால மூன்றரை வருடங்கள் பட்டினி அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. ஒரு மனுஷனுடைய ஜெபங்கள் இயற்கையை அசைக்கும் என்றால், உலகத்தை அசைக்கும் என்றால், இன்றைக்கு நீங்களும் நானும் பண்ணக்கூடிய ஜெபம் நம்ம தேசத்தை அசைக்கணும், ஒரு எழுப்புதலை உண்டு பண்ணணும், ஒரு மாற்றங்களை கண்டு உண்டாக்கணும். நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம், நம்ம குடும்பத்துல ஒரு மாற்றம், நம்ம தேசத்துல ஒரு மாற்றம் காணப்படணும்னா இந்த அக்கிரம சிந்தனை இருக்கக்கூடாது என்னுடைய பிள்ளைங்களே. அப்போ இந்த அக்கிரம சிந்தையை நம்ம வெறுக்கணும்னா, இந்த அக்கிரம சிந்தனையில இருந்து நம்ம வெளியே வரணும்னா, நம்ம சிந்தை நமக்கு மாறணும்னா, சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படியாக ஒரு வசனத்தை சொல்கிறார். நம்ம வேதத்தை படிக்கும் பொழுது நூற்றி பதிமூணு நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது வசனத்தை நூற்றி பதிமூன்றாவது வசனத்தை படிக்கும் பொழுது, சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி பதிமூன்றை படிக்கும் பொழுது, வீண் சிந்தனையை நான் வெறுத்து உம்முடைய வேதத்திலே நான் பிரியமாயிருக்கிறேன். இந்த பக்தன் சொல்றாரு பாருங்க, நான் உலக சிந்தை, டிவியில உள்ள காரியங்கள், ஃபேஸ்புக்கில், யூடியூப்ல, ரீல்ஸ்ல உள்ள எல்லா காரியங்களை நான் இருதயத்துல இருந்து வெறுத்து உம்முடைய வேதத்துக்கு நான் பிரியமா இருக்கிறேன், உம்முடைய வேத வசனத்துக்கு நான் பிரியமா இருக்கிறேன், உம்முடைய வசனத்தை நான் இருதயத்துல வைத்து நான் வாழ ஆசைப்படுகிறேன். உலகத்தோடைய காரியங்கள் எனக்கு முக்கியம் இல்லை. நான் பண்ணக்கூடிய ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுக்கணும்னா நான் நாளை தினத்தை குறித்து நான் பார்க்க மாட்டேன், ஆனா என்னை உண்டாக்கின நான் கர்த்தரை நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லி அந்த விசுவாசத்துல, அந்த வைராக்கியத்துல, அந்த எண்ணத்துல நம்ம வாழ ஆரம்பிக்கும் போது நிச்சயமா கர்த்தர் வாழ்க்கையிலையும் நம்ம தேசத்திலையும் ஒரு எழுப்புதலையும் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தையும் நம்ம பண்ணக்கூடிய ஜெபத்துக்கு ஒரு அற்புதத்தை செய்ய ஆயத்தமா இருக்கிறார். இன்றைக்கு அவருடைய வருகை வந்தாலும் அவருடைய வருகையில நம்ம ஆயத்தமாய் கடந்து போக முடியும். தேவனுடைய பிள்ளைங்களே, இன்னைக்கு எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரே, எனக்குள்ள இந்த வீணான சிந்தனை இருந்தா இன்னைக்கு அதை எடுத்து போடுங்க. இன்னைக்கு அதை எனக்குள்ள வேண்டாம். சுத்த இருதயத்துல என்னை எனக்கு தாருங்க. இந்த இருதயத்துல வீணான சிந்தை, அப்ப அவங்க பேசுனாங்க இவங்க பேசுனாங்கன்னு சொல்லிட்டு உள்ள காரியங்கள் என் இருதயத்துல இருக்கக்கூடாது ஐயா. அந்த குடும்பத்தார் பேசுனாங்க, இந்த குடும்பத்தார் சொன்னாங்க, அல்லாட்டா ரோட்ல பாக்குறவங்க சொன்னாங்கன்னு சொல்லி அந்த காரியங்களை மனதுல நான் பதித்து வைத்திருக்க கூடாது. வீணான சிந்தனை நான் வெறுத்து உம்முடைய வேதத்துல நான் பிரியமா இருக்கணும். நான் பரலோகத்துக்கு நான் கடந்து வரணும். நான் ராஜ்யத்துக்கு என்னுடைய புத்திரராய் காணப்படணும். உலகத்தான் சொல்லக்கூடிய காரியத்தை வைத்து நான் அப்பா நரகத்துக்கு போகாதபடி தகப்பனே நான் வீணான சிந்தனைகளை விட்டு அப்ப எல்லாரிடத்திலையும் அன்பு செலுத்தி தேவ கோபம் என்னிடத்துல இருந்து விலக்கப்பட்டு என் ஜெபத்துக்கு நீங்க பதில் கொடுக்கும்படியாக என் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லுவீங்களா? அப்படி அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவர் மேலும் ஆவியானுடைய வல்லமை இறங்கி வருவதாக. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் யார் யாரெல்லாம் இந்த வார்த்தையை கே அப்பா கேட்டு தன்னுடைய இருதயத்துல குத்தப்பட்டவர்களாக உணர்த்தப்பட்டவர்களாக தகப்பனே அப்பா இந்த வசனத்துக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்களோ ஒவ்வொருவர் மேலும் ஆவியானுடைய கரம் இறங்கி வரட்டும், ஆவியானுடைய பிரசன்னம் இறங்கி வரட்டும். தேவ வல்லமையினால் ஒவ்வொருவரை நிரப்புவீராக. இப்பொழுது ஒவ்வொருவர் மேலும் அந்த ஜெப அபிஷேகம் மறுபடியும் புதுப்பிக்கப்படுவதாக. இப்பொழுது அவர் ஜெபிக்கும் பொழுது அற்புதங்கள் வாழ்க்கையில நடக்கட்டும், குடும்பத்துல நடக்கட்டும், வீட்டுக்குள்ள நடக்கட்டும், அப்பா குடும்பத்துல அப்பா தடைப்பட்ட காரியங்கள் நீங்கி போகட்டும். தகப்பனே, இந்த நாள் முதல் அப்பா உம்முடைய சிந்தனை குறித்து, உம்முடைய எழுப்புதலை குறித்து, உம்முடைய ராஜ்யத்தை குறித்து, அப்பா உம்முடைய நாமத்தை குறித்து அப்பா வைராக்கியம் பாராட்டுகிற ஜனங்களாய் மாற்றி உலகத்தையும் பாவத்தையும் வெறுத்து தகப்பனே உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்ட அப்பா ஜனங்களாய் காணப்பட தேவனே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். அப்பா உம்முடைய பிள்ளைகளை வசனத்தின் மூலமாய் முத்திரை போட்டு உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துவீராக. தடைகள், தீமைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் நீக்கி ஆசீர்வதியும். ஜெபத்தில பங்கு கொண்ட ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதியும். கேட்ட ஜெபத்தின் மூலமா அப்பா அந்த ஆசீர்வாதங்களை வரக்கூடிய நாட்கள்ல குடும்பங்கள்ல அப்பா கண்டுகொள்ள அதன் மூலமா தேவன் மகிமைப்பட கர்த்தர் உதவி செய்யும். தடைகள் யாவையும் நீக்கினதற்காய் நன்றி. இன்று முதல் ஒவ்வொருவரும் ஜெபிக்கக்கூடிய ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுக்க போகிறதற்காய் நன்றி. தீமைகள் யாவையும் நீக்கினதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களை ஏற்றுக்கொள்ளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமீன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமீன். God bless you all.